Tamil cinema நடிகை Amala Paul இப்பொழுது Yoga Teacher ஆகின்றார். ஆம், இவரிடம் இப்பொழுதே Yoga கற்றுக்கொள்வதற்காக பல மாணவர்கள் லைனில் நிற்க தொடங்கிவிட்டார்கள். கேரளாவில் இருக்கும் மிகப்பெரிய பிரபல்யமான ஒரு Yoga மாஸ்டரிடம் Yoga கற்றுக்கொண்டிருக்கும் Amala Paul இப்பொழுது இரண்டாவது கட்டத்தையும் தாண்டிவிட்டாராம். மூன்றாவது லெவலையும் முடித்துவிட்டால் இவர் Yoga டீச்சராக மாறுவதற்கான முழு தகுதியையும் பெற்றுக்கொள்வார். கையில் அதிகமான பட வாய்ப்புகள் மற்றும் பிஸியான ஷூட்டிங் வேலைகள் என்று வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் Amala பாலின் வாழ்க்கையிலும் பிரச்சனை. இயக்குனர் vijayயுடன் ஆன திருமணத்தில் divorce, இப்படி பல பிரச்சனைகளில் இருக்கும் Amala Paul எந்த பிரச்சனைகளையும் தன் முகத்தில் காட்டாமல் மிகவும் சிரித்து கொண்டு எப்பொழுதும் நண்பர்களுடன் சந்தோஷமாக இருக்கின்றார். இது எவ்வாறு சாத்தியம் என்று பலரும் கேள்வி கேட்டு வந்தார்கள். இப்பொழுது அதற்கான பதிலாகத்தான் இந்த புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களிலே பரவப்பட்டு வருகின்றது. Amala Paul அவர்கள் இவ்வாறு தினமும் Yoga செய்வதன் காரணமாக அவரின் மனமும் உடலும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கின்றார். அதனால் அவரால் எல்லா பிரச்சனைகளையும் இலகுவாக தீர்த்து அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளிவந்து சந்தோஷமாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பது ஒரு உண்மையாக விளங்கப்படுகின்றது. இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.